ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் அறிவியல் பாடத்தின் line by line one words பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆறாம் வகுப்புலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். குரூப் எக்ஸாம், ரயில்வே எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் அலகு நாலு காற்று பாடத்தின் line by line one words பார்க்கலாம். வளிமண்டலம் மற்றும் அவற்றின் அடுக்குகள், புறவளி மண்டலம் குறைந்த வெப்பநிலை, அயனி மண்டலம், இடைவெளி மண்டலம் விண்கற்கள் எரிதல், அடுக்குவளி மண்டலம் ஓசோன் படலம், அடிவளி மண்டலம் வானிலை மாறுபாடு. இயைபு. ஒளி சேர்க்கைக்கு கார்பன் டை ஆக்சைடு, நீராவி மற்றும் தூசு ஒன் பர்சன்டேஜ் தேவைப்படுகிறது. சுவாசித்தல் மற்றும் எரித்தலுக்கு ஆக்சிஜன் டுவெண்ட்டி ஒன் பர்சன்டேஜ் தேவைப்படுகிறது. உரங்கள் மற்றும் புரத உற்பத்திக்கு நைட்ரஜன் செவன்ட்டி எயிட் பர்சன்டேஜ் தேவைப்படுகிறது. வளிமண்டலம். நமது பூமியானது காற்றாலான ஒரு மிகப்பெரிய மேலுறையால் மூடப்பட்டுள்ளது. இது வளிமண்டலம் என்று அழைக்கப்படுகிறது. புவி பரப்பிலிருந்து எண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிற்கு மேல் பரந்து விரிந்துள்ளது வளிமண்டலம். வளிமண்டலமானது சூரியனிலிருந்து வரும் தீங்கு விளைவிக்கக்கூடிய பெரும்பாலான கதிர்களிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. காற்றின் பரவலானது புவிக்கு அருகில் மிக அதிகமாகவும் மேலே செல்ல செல்ல குறைவாகவும் காணப்படும். வளிமண்டலமானது ஐந்து அடுக்குகளால் ஆனது. அடிவளி மண்டலம், அடுக்குவளி மண்டலம், இடைவெளி மண்டலம், அயனி மண்டலம் மற்றும் புறவளி மண்டலம். மேலும் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.